நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள உலக புகழ்பெற்ற சுயம்பு சனீஸ்வரன் திருக்கோவிலில் உள்ள கோவில் கடைகள் ஏலம் விடும் நிகழ்வு நடைபெற்றது. அதில் பங்கேற்ற ஒப்பந்ததாரர் முறைகேடுகள் நடப்பதாக தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ளார். உலக புகழ்பெற்ற சுயம்பு சனீஸ்வரன் திருக்கோவிலில் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் தமிழ்நாடு மட்டுமின்றி அண்டை மாநிலங்களிலிருந்தும் மற்றும் அண்டை நாட்டிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்துவிட்டு செல்கின்றனர். இங்கு சுயம்பு சனீஸ்வரனுக்கு படைக்கப்படும் எள் தீபம், காக்கா மற்றும் தேங்காய் பழ அபிஷேக தட்டு போன்றவைகளுக்கு இந்து அறநிலையத்துறையிலிருந்து கடைகள் வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடைகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதத்தில் ஏலம் விடப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இன்று மாலை கோவிலில் கடைகளுக்கான ஏலம் விடும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த ஏலத்தில் பங்கேற்ற தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலை சேர்ந்த பேச்சிமுத்து என்ற ஒப்பந்ததாரர் ஏலத்தின் முடிவில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அவர் கூறியது, ஒவ்வொரு ஆண்டும் ஏலத் தொகையிலிருந்து பத்து சதவீதம் அதிகரிக்கும். மேலும் ஜி. எஸ். டி. வரியும் சேர்க்கப்படும். ஒரு பங்கு தொகையானது ஒரு அரை அளவு பங்கு தொகையாக மாறிவிடும். ஆனால் கோவில் வளாகத்திற்குள் பேரூராட்சி நிர்வாகத்தினர் மற்றும் இந்து அறநிலையத்துறையினர் அதிகப்படியான லாபம் சம்பாதிப்பதற்காக தனியார் நடைபாதை கடைகளும் நிறைய வைத்து அதன் மூலம் லாபம் சம்பாதிக்கின்றனர். எங்களால் எடுக்கப்படும் ஏலத்தில் எங்களுக்கு உரிய லாபம் கிடைப்பதில்லை. இதனால் இன்று நடைபெற்ற ஏலத்தை நாங்கள் புறக்கணித்து விட்டோம். எங்களின் கோரிக்கையை ஏற்றால் வரும் காலங்களில் நாங்கள் ஏலத்திற்கு வருவோம் என்று கூறினர்.
என் பேர் வந்து பேச்சுமுத்து. நாங்கள் வந்து சங்கரன்கோவில் தென்காசி மாவட்டத்திலேருந்து வர்றோம். இவர் வந்து மாரியப்பன். இவர் வந்து சங்கரன்கோவில் தென்காசி மாவட்டம் தான். நாங்கள் வந்து கடந்த இர கடந்த இரண்டு வருடங்களாக இந்த குச்சனூர் சனீஸ்வர பகவான் திருக்கோயிலில் தேங்காய் பழம் பூஜை பொருள் கடைகள், எல் தீபம் விற்பனை செய்யும் உரிமம், மண் காகம் விற்பனை செய்யும் உரிமம், இந்த மூணு ஏலங்களும் நாங்கள் டெண்டர் மூலியமாக திருக்கோயில் அலுவலகத்தில் எடுத்து இந்த கோவில்களை இந்த கடைகளை நாங்கள் நடத்தி வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த கடைகள் வந்து இந்த மூணு ஏலமும் சேர்த்து போன வருஷம் வந்து ஒரு கோடிக்கு நாங்கள் டெண்டர் எடுத்து இந்த கடைகளை வந்து ஒரு ரெண்டு வருடமாக நாங்கள் நடத்திட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பதினெட்டு சதவீதம் வந்து ஜிஎஸ்டி கண்டிப்பாக கட்டி ஆகணும்னு புதுசாக வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்த வருஷம் தான் புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி திருக்கோயிலில் வந்து வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் அதிகமாக இருந்தால் தான் அவங்க வந்து அந்த டெண்டர் வந்து விடுவாங்க. அப்போ வந்து இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஒரு கோடிக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த வருஷம் வந்து பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியும் திருக்கோயிலுக்கு நாங்கள் கட்ட வேண்டிய பத்து சதவீதமும் சேர்த்து இருபத்தெட்டு சதவீதம் வந்து எங்களுக்கு அதிகமாக ஆகும். அப்போ வந்து ஒரு கோடிக்கு எடுத்திருக்கிற ஏலத்தோட தொகை வந்து ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்சம்னு வரும். இந்த இதை வந்து நாங்கள் கோயிலுக்கு கட்டி இந்த ஏலத்தை தான் நாங்கள் இவ்வளோ நாளாக நாங்கள் ரெண்டு வருஷமா எடுத்து நடத்தி வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியில வாசல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோட்ல வந்து ஒரு ஐம்பது கடைகள் கிட்ட லோக்கல்ல உள்ளவங்க ஃபுல்லும் வந்து ஒரு சின்ன சின்ன டேபிளை போட்டு கடைகள் வச்சுக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வர்ற பக்தர்களோட வர்ற வழியிலேயே எல்லாமே வழி மறைச்சு பூஜை பொருளா இருந்தாலும் சரி, எல் தீபமா இருந்தாலும் சரி, எல்லாமே அவங்க கொடுத்து சப்ளை பண்ணிடுறாங்க. அப்போ வந்து அவங்ககிட்ட எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா எங்க கிட்ட கோயில் திருக்கோயிலுக்குள்ள உள்ள இருந்து வர்றவங்ககிட்ட எந்த ஒரு பொருளும் வாங்க மாட்டாங்க. அப்ப நாங்க வந்து ஒரு கோடிக்கு நாங்க டெண்டர் எடுத்துட்டு எங்களால அந்த விற்பனையை செய்ய முடியறதில்ல. அதே இது வெளியில வந்து அவங்க ரோட்ல உட்காந்துருக்கிறவங்க எல்லா பொருளும் அவங்களே வித்துட்டாங்கன்னா அப்ப அவங்கள்ட்ட வந்து ஒவ்வொரு கடைகள்கிட்டையும் வர்ற வருமானம் வந்து எங்க போகுது? நகரா நகராட்சிக்கு போ பேரூராட்சிக்கு போகுதா, இல்ல அவங்கள எந்த கண்ட்ரோல்ல கடைகள் வச்சிருக்காங்கன்னே தெரியல. இத்தனையும் கடைகள்ல வைக்கல, கடைகளுக்கு வெளியில ரோட்ல ஆக்கிரமிப்பு பண்ணி தான் கடைகள் வச்சிருக்கிறாங்க. இப்ப இதனால வந்து பாத்தீங்கன்னா திருக்கோயிலுக்கு வர்ற வருமானமும் பாதிக்குது. இந்த திருக்கோயிலுக்கு உள்ள வருமானம் கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது. கவர்மெண்ட்டுக்கே இந்த அமௌண்ட் எல்லாம் பாதிக்க தான் செய்யுது. இதை வந்து எந்த ஒரு பேரூராட்சியில இருந்தும் எந்த ஒரு இதுவும் கண்ட்ரோல் பண்ணல. இதெல்லாம் வந்து அந்த வெளியில் உள்ள கடைகள் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி கொடுத்தாங்கன்னா இப்போ வந்து இங்க இந்த திருக்கோயில்ல ஏலங்கள் அதிகமாக போகத்தான் செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல் தீபம் வந்து இந்த தடவை இந்த வருஷம் வந்து பூஜை பொருள் கடையும் மண்காகமும் இதுவரை ஏலம் போகலை. அதிக தொகைனால ஒத்தி ஒத்தி தான் வச்சிருக்கிறாங்க. இதுல வந்து எல் தீப கடைகள் மட்டும் ஏலம் வந்து இன்னைக்கு போயிருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து முப்பத்தாறு லட்சத்துக்கு போன எல் தீப கடை இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா டெண்டர் தொகை ஐம்பத்தாறு லட்சம் போட்டிருக்காங்க. அப்போ ஜிஎஸ்டி வந்து ஒன்பது லட்சத்தி சில்லற ஜிஎஸ்டி வருது. ரெண்டும் சேர்ந்து போன வருஷம் எல் தீப கடை முப்பத்தாறு லட்சத்துக்கு போன அதே கடை இந்த வருஷம் வந்து அறுபது லட்சத்தி பதினெட்டாயிரத்துக்கு இந்த தடவை ஏலம் போயிருக்குது.
நீங்க எல்லாம் எடுத்துருக்கீங்களா?
நான் ஏலம் எடுக்கல சார். போன ரெண்டு வருஷமா நாங்கள் எல்லா கடையும் நாங்கள் தான் ஏலம் எடுத்திருந்தோம். எங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகலை. மெயினாக வந்து வெளிக்கடைகள் அவ்வளவும் வியாபாரம் பார்த்துறதுனால எங்களுக்கு கட்டுப்படி ஆகலைங்கிற ஒரு காரணத்தினால நாங்கள் ஏலம் எடுக்கலை.
நாங்கள் அதனால எந்த ஏலமும் எடுக்கல.
இதை லோக்கல்ல உள்ள ஒருத்தங்க வந்து எல்தீப கடையை டெண்டர் எடுத்திருக்கிறாங்க.
இப்போ உங்க நீங்க அடுத்து கேட்பீங்களா?
சார், இப்போ போன வட்டம் ஏலம் எடுத்தீங்களே, அப்போ வந்து இதே கம்ப்ளைண்ட் இருந்திருக்கும்.
ஆமாங்க,
இது சம்மந்தமாக வந்து முறையிட்டீங்களா? எங்கெங்க முறையிட்டீங்க?
ஆமா சார், இது ஆமா சார் இதே பிரச்சனைகள் எங்களுக்கு போன வருஷமும் இருந்தது, அதுக்கு முந்தின வருடமும் இருந்தது.
எது கவர்மெண்ட்?
நாங்க வந்து இங்க கோயில் திருக்கோயிலில் உள்ள ஈஓ ஆபீஸ் அலுவலகத்துல தான் நாங்கள் முறையிட முடியும். ஏன்னா அங்கதான் நாங்கள் ஏலம் எடுக்கிறோம், பணம் அங்கே தான் கட்டுறோம். நாங்கள் அவங்க கிட்ட வந்து முறையா லெட்டரும் கொடுத்துருக்கணும், சார் இதெல்லாம் எங்களுக்கு ஆக்கிரமிப்பு வந்து அக அப்புறப்படுத்தி கொடுத்துங்க அப்படின்னா அவங்க வந்து சரி ஓகே நாங்கள் இந்த ஏரியாவில் உள்ள பேரூராட்சி சேர்மன்ட்ட மற்றவங்கள்ட்ட சொல்லி அப்புறப்படுத்தி தரேன்னா சொல்லுவாங்க. ஆனால் அவங்களால முடிஞ்ச அளவு பண்ணாங்க. ஆனால் அவங்களாலே முடியல. உள்ள பேரூராட்சிக்காரங்க என்ன எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அவங்க நடவடிக்கை எடுக்கலையா, இல்லை நடவடிக்கை எடுத்தாங்களா, இல்லை அவங்க என்ன அமௌண்ட்டுக்கு அந்த வெளியில ஆக்கிரமிப்பு உள்ள கடைகள்லாம் விட்டுருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல சார். அதெல்லாம்
இப்போ நீங்க உங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்தா என்ன எடுப்பீங்க நீங்க?
அதாவது.
அந்த கோ வெளியில உள்ள அத்தனை கடைகளை எங்க அவங்க ஆக்கிரமிப்பு எல்லாம் அகற்றி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா திருக்கோயில்ல இதை விட அதிக அமௌண்ட்டுக்கு போகதான் செய்யும்.
ரெண்டு கோடிக்கு போகும் ஏலம்.
எல்லா.
இப்போ உங்களுக்கு அடுத்து.